எந்த ஒரு டெக்னாலஜியை கண்டு பயப்படாத, அதை யூஸ் பண்ண கற்றுக்கோ, அவ்வளோதான். கோலியாத்தின் பட்டயத்தை கண்டு பயப்படாத, யூஸ் பண்ண கற்றுக்கோ. ஆனால் எவ்வளோ யூஸ் பண்ணணும்னு தெரியுமோ அவ்வளோ யூஸ் பண்ணு. போய் அதுக்கு அடிக்டாக மாறிடாத. இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இருக்கிற மிகப்பெரிய ப்ராப்ளம் ஒன்று, அதை பார்த்து பயந்து ஓடிடுறான், இல்லை அதுக்கு அடிமையாயிடுறான், அதோட போய் மாட்டிக்கிறான். இதான் இன்றைக்கி பிரச்சனை. ஒரு ஊழியக்காரர் அன்றைக்கி அழகாக பிரசங்கம் பண்ணார், சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு பவுல் இருந்தால், இப்போ பவுல் மினிஸ்ட்ரி பண்ணால் மீடியாவை யூஸ் பண்ணுவாரா மாட்டாரா? பவுல் மீடியாவை யூஸ் பண்ணுவாரா மாட்டாரா? பண்ணுவார். ஆனால் அவருக்கு தெரியும் எந்த அளவுக்கு அதை யூஸ் பண்ணணும்னு சொல்லி. உங்களுக்கு தெரியுமா, கிரீக் லாங்குவேஜ் இருக்குல்ல, கிரேக்க மொழி, இந்த மொழிக்கு ஒரு பேர் உண்டு. கிரீக்குன்றது நம்ம வச்சுருக்க பேர். எபிரேயர்கள் அதுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் அவங்க வச்ச பேர் தான் இருக்குது, நீங்கள் போய் நெட்டில் சர்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு பேர் ப்ராஸ்டியூட் லாங்குவேஜ். கிரீக் லாங்குவேஜுக்கு பேர் என்னது? Prostitute language. ஏன்னு கேட்டிங்கன்னா, கிரேக்க வழிபாடுகள் வந்து அருவருப்பானவைகள், ரொம்ப விக்கிரகம் எல்லாம் இருக்குது. அதனால் இந்த எபிரேயர்கள் வந்து இதை யூஸ் பண்ண மாட்டாங்க, கிரீக் லாங்குவேஜை, கிரேக்க மொழியை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதை வந்து ரொம்ப அருவருப்பாக நினைப்பாங்க. அந்த மொழியை வந்து அவங்க அருவருப்பாக நினைக்கிற மொழி. யூதர்கள் வந்து கிரேக்க மொழியை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விதமான ப்ராஸ்டியூட் லாங்குவேஜ் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த மொழியில் தான் நியூ டெஸ்ட்மெண்ட்டோடைய புக்ஸ் எல்லாம் எழுதப்பட்டது. ஏன் எழுதுனாங்க? அன்னைக்கு அந்த மொழியில் எழுதினாதான் அது ரீச் ஆகும். பவுலுக்கு தெரியும் எங்கே கிரீக் பேசணும், எங்கே லத்தீன் பேசணும், எங்கே ஹீப்ரு பேசணும், எங்கே நியாயப்பிரமாணம் பேசணும், எங்கே லா பேசணும், எல்லாம் யாருக்கு தெரியும்? பவுலுக்கு தெரியும். அந்த இடத்துக்கு அதை யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணிட்டு தூக்கி ஓரமாக வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். எவ்விதத்தினாலும் கிறிஸ்து பிரசங்கிக்கப்பட்டால் சரி. எதுக்காக நான் யூஸ் பண்ண போறேன்? கிறிஸ்துவுக்காக யூஸ் பண்ண போறேன். ஆனால் அது என்னை அடிமைப்படுத்தாது. அது என் கையில் இருக்கிற பட்டயம். பட்டயம் என்னை பிடிக்காது, நான் தான் பட்டயத்தை பிடித்திருப்பேன். தேவைப்பட்டா யூஸ் பண்ணுவேன், தேவைப்படலையா பட்டயத்தை ஓரமாக வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அது தாவீதுக்கு தெரியும், பவுலுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியணும். எதை பார்த்தும் ஓடாதீங்க. ஐயோ இதெல்லாம் வேண்டாம், செய்யாத, செய்யுங்க, எடுங்க, கையில் எடுங்க. இன்றைக்கி இருக்கிற மீடியாவுக்குள்ளே வாங்க. இன்றைக்கி நான் இன்னைக்கு வரங்க, ஒரு காலத்தில் புத்தக சுருளில் எழுதப்பட்டது, அப்புறம் பேப்பரில் எழுதுனாங்க, இப்போ காற்றுல எழுதிட்டு இருக்கான் டிஜிட்டல். நாளைக்கு இன்னும் இப்போ ஆண்டவர் மட்டும் நான் அன்னைக்கு புனிதமாக எழுதின தோல் சுருளில் என் வார்த்தையை இனிமேட்டு தோல் சுருளை தவிர வேறு எதிலும் வரக்கூடாதுன்னாரா? பைபிள் பிரிண்டிங்கில் வந்ததுனால தான் உங்களுக்கு எனக்கும் பைபிளே வந்துச்சு. நாளைக்கு இதே பைபிள் எங்கே போகும் தெரியுமா? டிஜிட்டலுக்கு போகும். டிஜிட்டலில் படிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதை சரி பண்ணுறதுக்கு நமக்கு என்ன செய்யணும்? முயற்சி பண்ணணும். பிரிண்டிங் வெர்ஷன் is best, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நம்ம காலத்துக்கு. அடுத்த காலத்துக்கு வரும்போது